அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மைக் வந்து எங்கள் நிஃப்ராஸ் தான் கையில் வச்சுக்கிறேன்னு வச்சுருக்கான் பாருங்க. நான் அன்றைக்கி ஒரு ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன்ல, அந்த ஸ்டாண்டில் நம்ம அந்த ஸ்டாண்டை போட்டுக்கிட்டு இப்போ வந்து நிஃப்ராஸ் வந்து அவங்க நனிமா வீட்டுக்கு போகிறான் விருந்துக்கு. அவங்கள விட போகிறோம். அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்துகிட்டே போவோம். அந்த ஸ்டாண்டில் எப்படி வீடியோ சேக் ஆகாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நிஃப்ராஸ் ஹாய் கட்டு. இவன் இருக்கான்ல, இவனுக்கு இந்த பொம்மை ட்ரெஸ் தான். ஹாய். இந்த பொம்மை ட்ரெஸ் தான் பிடிச்சிருக்கான். ஒரு ட்ரெஸ்ஸை காட்டுமா? ட்ரெஸ் நல்லா இருக்கா கேளு. பொம்மையை காட்டு. இந்த வயசுலேயே தன்னுடைய ஆள்மை கொண்டுக்கிட்டு தான் இஷ்டத்துக்கு நிற்கிது இது. வேறு ட்ரெஸ்ஸு போடுறேங்கிறாங்க, வேணாமா. அவங்க அம்மா வேறு ட்ரெஸ்ஸு போடுறேன்னு சொல்கிறாங்க. இதுதான் வேணுமா இவருக்கு. இங்கே பாருங்கள், இந்த டிஷர்ட்டும் இந்த ஜட்டியும் தான் வேணுமா. ட்ரெஸ்ஸை காட்டு எல்லாருக்கும். ட்ரெஸ்ஸு காட்டு, பொம்மையை காட்டு, பொம்மையை காட்டு. காமிக்க மாட்டியா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டாண்டை போட்டாச்சு, இப்போது நம்ம கிளம்புவோம். இதில் வீடியோ எப்படி வருதுன்னு நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நான் பேக் கேமரா வச்சிடுறேன். பெட்ரோல் இல்லை பாருங்கள், காமிக்குது. அப்படியே போகும்போது பெட்ரோல் போட்டுட்டு போயிடுவோம். ஆமாம், இங்கெல்லாம் மோடம் பள்ளமாக இருக்கிறதுனால ஃபோனு ஆடுது. அதில் டைட்டாக தான் போட்டிருக்கேன். ஆ ஸோ அம்மா அடே அடே அடே, நான் போய்க்கிறேன், நான் போய்க்கிறேன், அடே நான் போய்க்கிறேன்டா. அப்புறம் பைக்கோட கீழே விழுந்துருவேன். பெட்ரோல் வேற இல்லை போல இருக்கு. போயிட்டோமா மன்னார்குடி வரைக்கும். 300 ரூபாய்க்கு.
300. மழை வந்துருச்சு பாருங்க. பெட்ரோல் போட்டு அப்படியே ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்கோம். இதுதான் எங்கள் ஊர் petrol bunk, Mannargudi petrol bunk. மழை பேஞ்சிட்டு தான் இருக்கு. இப்போ நம்ம கிளம்பிட்டோம். லேசாக தானே பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் ஊர் மீன் மார்க்கெட் இதுதான், பார்த்துக்கோங்க. நாளைக்கு தீபாவளிங்கிறதுனால கூட்டமாக இருக்கா. இங்கே தான் சந்தையும் போடுவாங்க, இந்த இடத்துல தான். என்ன கட்சி கொடியெல்லாம் கட்டியிருக்காங்க. என்ன இங்க வேகமா பெய்யுது. போயிடுவோமா? இதுதான் லால்பேட்டை சாவடி, பார்த்துக்கோங்க. வேன் ஸ்டாண்டு, வேன் ஃபுல்லாக இங்கே தான் நிற்கும். யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன். அதான் எது வரைக்கும் கட்டியிருக்காங்கன்னு தெரியல. வீராணம் ஏரி ஸ்டார்ட்டு, பார்த்துக்கோங்க. வீராணம் ரோடு. இங்கே வேகமாக பெய்யுது. இங்கதான் பலூன்லாம் கட்டியிருக்கு, என்னன்னு தெரியலையே. டைம் பாஸ், அது சரி. போதும், திறந்தாச்சு போல இருக்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லால்பேட்டை சாவடியில டைம் பாஸ் அப்படின்னு ஒரு ஷாப்பு திறந்துருக்காங்க. என்ன இருக்கும்னு தெரியல. என்னடி இருக்கும் டைம் பாஸ்னா? தெரிஞ்சிச்சுன்னா நல்லா ஃபேமஸ் ஆயிடும். இங்க வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஏரிக்கரையை சுத்தி பார்த்துருவாங்க. வேகமா பெய்யுது, போனை எடுத்துருவோமா?
மாடா நிக்குது ரோட்ல. திடீர்னு குறுக்க வந்துரும், பயமா இருக்கும். இப்ராஸ், என்னடா சத்தத்தை காணு? மழையில நனையிறியா? சுள்ளு சுள்ளுன்னு வேற மூஞ்சில அடிக்குது. நாளைக்கு தானே தீபாவளியே. தீபாவளி கொண்டாடுற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். ஒரு இடத்துல வெயில் அடிக்குது, ஒரு இடத்துல மழை பெய்யுது. போன்ல தண்ணி புந்துருமோ? அதான். சரி, போனை நிப்பாட்டி எடுத்துருவோம். அது அப்படி தெரியுது, ஒரு இடத்துல நிக்குது, ஒரு இடத்துல நிக்கலையே. பெய்யுது. உங்க வீட்டுக்கு போறியா? அங்க நிப்பாட்டணுமா? வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போகும்போது பார்த்தீங்கன்னா நல்ல மழை இல்லை, ஆனால் தூறுச்சு, நல்லா வேகமாக தூறுச்சு. அப்படியே நனைஞ்சிக்கிட்டே போயிட்டு விட்டுட்டு வந்துட்டோம். வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.